வளைகுடா நாடான கத்தார் மற்ற அரபு நாடுகளின் உள்நாட்டு விவகாரங்களில் தலையிடுவதாகவும் தீவிரவாத செயல்களுக்கு துணை போவதாகவும் கூறி கத்தாரின் உறவை 4 நாடுகள் துண்டித்துள்ளது சர்வதேச அளவில் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. இது குறித்த கூடுதல் விவரங்களை இப்போது பார்க்கலாம்.
சவுதி அரேபியா, ஐக்கிய அரபு எமிரேட்ஸ், எகிப்து, பஹ்ரைன் உள்ளிட்ட 4 நாடுகளும் கத்தாரின் உறவை துண்டித்திருக்கிறது. அரபு நாடுகளில் தீவிரவாதத்துக்கு நிதியுதவி செய்வதாக கத்தார் மீது குற்றம் சாட்டி இந்த நடவடிக்கையை மேற்கொண்ட 4 நாடுகளும் எடுத்துள்ளன. பஹ்ரைனின் உள்நாட்டு விவகாரங்களில் கத்தார் தலையிடுவதாகவும் ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுகிறது. பஹ்ரைனில் இருக்கும் கத்தார் நாட்டவர் 14 நாட்களில் நாட்டை விட்டு வெளியேற பஹ்ரைன் அரசாங்கம் உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. ஐக்கிய அரபு எமிரேட்ஸிலிருந்து 48 மணி நேரத்தில் கத்தார் நாட்டவர்கள் அனைவரும் வெளியேற வேண்டும் என ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் அறிவுறுத்தியுள்ளது. சவுதி அரேபியா, ஐக்கிய அரபு எமிரேட்ஸ், எகிப்து உள்ளிட்ட 4 நாடுகளும் கத்தாருடன் இருக்கும் போக்குவரத்து சேவைகள் அனைத்தையும் நிறுத்தி இருக்கின்றன. 40% உணவுப் பொருட்கள் சவுதி அரேபியா வாயிலாகவே கத்தாருக்கு வருகின்ற நிலையில் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. பணவீக்கம் அதிகரிக்கும் நிலையில் மக்கள் மத்தியில் அச்சம் எழுந்திருப்பதாக கத்தாரில் இருக்கக்கூடிய செய்தி நிறுவனங்கள் தெரிவித்து வருகின்றன. இந்த நடவடிக்கையால் கத்தாரில் உள்ள மக்கள் அனைவரும் அத்தியாவசிய பொருட்களை வாங்க கடைகளை முற்றுகையிடக்கூடிய சூழல் நிலவுகிறது. மேலும் 10 நாட்களுக்கு முன் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அரபு நாடு தலைவர்களை சந்தித்த பிறகு இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளதால் ஒரு பரபரப்பான நிலை காணப்படுகிறது. அல் ஜசீரா தொலைக்காட்சி நிறுவனத்தை பயன்படுத்தி கத்தார் தீவிரவாத சித்தாந்தத்தை பரப்புகிறது என சவுதி அரேபியா ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறது. இந்த சூழலில் 2022ஆம் ஆண்டு கால்பந்து உலகக்கோப்பை கத்தாரில் நடைபெறுமா என்ற சந்தேகம் கால்பந்து ரசிகர்கள் மத்தியிலும் எழுந்திருக்கிறது.